சிவமயம் ஆன்மாவின் தேடல் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இப்போ வந்து நம்ம ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த, அல்லது ரொம்ப நாளா நான் வந்து வீடியோல வந்து குறிப்பிட்டிருந்த யோகா பயிற்சி தரக்கூடிய யோகா பயிற்சியாளர், அவரை பத்தி ஏற்கனவே நம்ம வந்து யூடியூப்ல பேசியிருக்கோம். குறிப்பா வந்து அவர் செய்யக்கூடிய அந்த விஷயங்கள்ல அந்த டீடாக்ஸ் அப்படின்றது டோட்டல் பாடி கிளென்சிங் ஆகட்டும், அல்லது வாசினுடைய பயிற்சி ஆகட்டும், அல்லது வந்து இந்த சுவாசத்தை பற்றின அவருடைய அனுபவமாகட்டும், ஆசனாஸ் பற்றின அவருடைய அனுபவம் மற்றும் ஞானமாகட்டும், அதை பத்தி ஏற்கனவே நம்ம பல விஷயங்கள்ல நம்ம வந்து யூடியூப்ல பேசியிருக்கோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, பொதுவா யாருமே இந்த யோகா கிளாஸ் போறவங்க, பொதுவா வந்து இந்த யோகா பயிற்சி சம்பந்தப்பட்டு எல்லா கிளாஸ் போறவங்க எல்லாம் என்ன பர்பஸ்க்காக போவாங்க அப்படின்னா, நிறைய பேர் சொல்லக்கூடிய பதில் என்னவா இருக்கும்னா, அந்த வெயிட் ரெடியூஸ் பண்றதுக்கு, ஓகேங்களா, உடலை வந்து கட்டுக்கோப்பாக வைத்திருக்கிறதுக்கு, ஒரு ஜிம்முக்கு அடுத்த ஒரு இடமா தான் ஒரு யோகா வந்து பார்ப்பாங்க. ஆனா ஒரு யோக கலை அப்படின்றது, ஒரு வாசி கலை அப்படின்றது வெறும் உடலுக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. உடல் மனம் இவை இரண்டையும் தாண்டி ஆன்மாவை சுத்தப்படுத்துவதற்காக செய்யக்கூடிய விஷயம் அப்படின்றத நடைமுறையில சொல்லி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர். சோ அவரை தான் நம்ம இன்னைக்கு சந்திக்க போறோம். வணக்கம் ஜி,
வணக்கம் சார்.
ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு உங்களை மீட் பண்ணதுல. சோ இப்போ இன்னைக்கு வந்து உங்களுடைய இந்த வாசிக்கான அனுபவம், இந்த சுவாசம் சம்பந்தப்பட்டு, இந்த வாசி சம்பந்தப்பட்டு நீங்க தரக்கூடிய பயிற்சிகள், ஆசனா சம்பந்தப்பட்டு நீங்க தரக்கூடிய பயிற்சிகள், அப்ப அதுல ஆரம்பிச்சு பிளஸ் உங்களுடைய அந்த அந்த டோட்டல் பாடி கிளென்சிங் இருக்கு இல்லைங்களா, தலை முதல் கால் வரை நீங்க வந்து ஃபுல்லா அதனுடைய விஷயங்கள்லாம், கழிவுகள் ஃபுல்லாத்தையும் நீங்க வெளியேற்றுறதாகட்டும், சோ அதை பத்தின விஷயங்களையும் அதை பத்தின அனுபவங்களையும் கொஞ்சம் மக்கள் கிட்ட பகிர்ந்துக்கோங்க.
சரிங்க, ஓகேங்க, சரிங்க. அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். என்னை உள்ளும் புறமுமாய் வழிநடத்தி கொண்டிருக்க ரமண மகரிஷியின் குருமார்களின் ஆசியோடு என் குருவின் வித்தையை எல்லோருக்கும் தகுதி வாய்ந்த அல்லது தேடுதல் உள்ள அனைவருக்கும் போய் சேருமாறு இறையருள் துணை நிற்கும் என்று இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யோகாங்கிற விஷயத்த 100ல ஒருத்தன் பார்ப்பான், 1000த்துல ஒருத்தன் செய்வான், கோடியில ஒருத்தன் தான் இதை கடைநிலை அடைவான்னு சொல்லுவாங்க. இப்போ யோகானா மற்ற கிளாஸஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா முழுக்க முழுக்க பிசிக்கல் எக்ஸசைஸா தான் இருக்கும். இப்போ ஆக்சுவலா இங்க இப்போ வீடியோ பார்த்துருக்க நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா நார்மலா இந்த மாதிரி வஜ்ராசனமோ இல்ல நார்மலா சுகாசனமோ இல்ல சமணங்குட்டி உட்கார்றது தான் சுகாசனம். உட்காந்துக்கிட்டு அப்டமன்ல கை வச்சு பார்த்தோம் அப்படின்னா மூச்சு இழுத்தா வயிறு உள்ள போற மாதிரி ஒரு இந்த மொத்த உலகத்துல மூச்சு இழுத்தா ஒரே ஒரு டைப்புக்கு ஆட்டோமேட்டிக்கா வயிறு வெளியில மாதிரி ஒரு டைப்பும், இன்னொன்னு மூச்சு இழுத்தா வயிறு உள்ள போற மாதிரி தான் இந்த உலகத்துல எல்லா மக்களுமே இருப்பாங்க. ஆனா நல்லா கவனிச்சு பார்த்தா நம்ம எதுக்காண்டி சாப்பிடுறோம் பார்த்தா எல்லாருமே சொல்ற ஆன்சர் வந்து எனர்ஜின்னு சொல்றக்காண்டி சொல்லுவோம். ஆக்சுவலா இப்போ வண்டியில டூ வீலர்ல போயிட்டு இருக்கோம், பெட்ரோல் இல்லை அப்படின்னா அகைன் பெட்ரோல் போட்டோன்னே வண்டி மூவ் ஆயிடுது. உண்மையிலேயே எனர்ஜி சாப்பாட்டுலதான் இருக்குன்னு அப்படின்னா மதியம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் துள்ளி குதிச்சு ஓடி இருக்கணும். ஆனா அப்படி ஓடல, டயர்டாகுது. அப்ப இங்க எங்க எது Energy இருக்குன்னு பார்க்கும்போது மூச்சுலதான் இருக்குன்னு எனர்ஜின்னு பாரதி சொல்லி கொடுத்துறாரு. ஏன்னா ஒடுங்குகின்ற மூச்சே சக்தின்னு சொல்லி கொடுத்தாங்க. சக்தி பிறக்குது மூச்சு நிலைன்னு சொல்லி கொடுத்தாங்க. சோ சிவத்தை அடையிறதுக்கு முன்னாடி சக்தி நிறைய சேர்த்துருக்காண்டி தான் இந்த நாதரூபம் தத்துவம்லாம் நிறைய விஷயம் இருக்கு. சோ எல்லா மனுஷனுமே இந்த உலகத்துல உள்ள எல்லா மனுஷனுமே எடுத்து பார்த்தா ரெண்டே ரெண்டு கேட்டகரியில தான் பிரீதிங் வரும். ஒண்ணு மூச்சு இழுத்தா வயிறு உள்ள போற மாதிரி ஒரு கேட்டகரி, இன்னொன்னு மூச்சு இழுத்தா வயிறு வெளியில வர மாதிரி கேட்டகரி. இது எது உண்மையான சுவாசம், எது கரெக்டான சுவாசம் வந்து நம்ம யோகிகள் சின்ன சின்ன விஷயமா சொல்லி கொடுத்து போனாங்க. நம்ம இந்து மதத்துலதான் நீ பால்வாடி படிக்கிறா நீ ஒரு சாமி பிடிச்சிட்டு வா, படிக்கிறா நீ ஒரு சாமியை பிடிச்சிட்டு வா, நீ டாக்டர் ஒரு சாமி பிடிச்சிட்டு வான்னு சொல்லி மொத்த ஆன்மீகத்தையும் மருத்துவத்தையும் ஜோதிடத்தையும் முழுக்க முழுக்க சித்தர்கள் சூட்சுமமா கோயில் கோயிலா வச்சுட்டு போயிருக்காங்க. எனக்காச்சும் புத்திசாலித்தனமா யோசிப்பான் அப்படிதான் இந்த மொத கடவுளா பிள்ளையாருக்கு அவ்வளவு பெரிய தொப்பையை கொடுத்தாங்க. தொந்தி அனைத்து வியாதிகளுக்கும் தந்தின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனா முருகன் சிக்ஸ் பேக் தான். ஆனா அவரை முதல் கடவுளாக்காம ஒரு விநாயகர் அவ்வளவு பெரிய தொப்பையை கொடுத்து வச்ச முதல் முன்னோர்கள் சேர்ந்த சித்தர்கள் செஞ்ச பெரிய சூட்சுமமே மூச்சிழுத்தா வயிறு நல்லா பெருசாகணும். இப்ப பலூன் மாதிரி வச்சுக்கோங்களேன், பலூன் காத்து போனா பலூன் எப்படி பெருசாது? இதுதான் அடிப்படை ஆரோக்கியத்திற்கும் ஆயுளுக்கும் காரணம் சொல்லிதான் இந்த சயின்ஸை சொல்லி கொடுத்தாங்க. அப்ப நம்ம மூச்சு இழுத்தா வயிறு இவ்வளவுதான் வரும், ஆனா தும்பிக்கையில எடுத்தா எவ்வளவு நீளமா வரும். இதை சொல்லி கொடுத்த ஒரு குறியீடு தான் பிள்ளையார்னு ஒரு விஷயம். இப்ப இந்த வீடியோ பார்த்துருக்க எல்லாருமே வயிற்றுல கை வச்சு பாத்தீங்கன்னா மூச்சு இழுத்தா வயிறு உள்ள போற ஒரு கேட்டகரி, அப்படி இல்லைன்னா வெளியில, இந்த ரெண்டு கேட்டகரி தான் இருக்கும். சரிங்களா? இன்னும் சூட்சமா சிலருக்கு உள்ள ஒடுங்கி இருக்க மாதிரி ஒரு கேட்டகரி, அது ரொம்ப ரேர், நம்ம தூக்கத்துல நடக்கிற விஷயம். இப்ப யாரா இருந்தாலும் இப்ப கரெக்டான சுவாசங்கிறது மூச்சு இழுத்தா வயிறு வெளியேறணும். சார் கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்னா பலூன் மாதிரி வச்சுக்கோங்க. பலூன் கத்த போனா வயிறு பெருசாதா? அப்ப நம்ம உடம்புக்குள்ள மூச்சு இழுத்தோடனே வயிறு பெருசாகணும். இல்ல சார் எனக்கு உள்ளதான் போகுது அப்படின்னா ஒண்ணுமே செய்ய வேண்டாம். இறை கொடுத்த மிகப்பெரிய ரகசியம், நீங்க படுத்த அடுத்த செகண்டே அது எந்த மனுஷனா இருந்தாலும் மூச்சு ஆட்டோமேட்டிக்கா உள்ள போனோடனே வயிறு தானா மேல வர ஆரம்பிக்கும்.
இப்ப எனக்கு மூச்சு இருக்கும்போது வயிறு வெளியில வருது, மூச்சு விடும்போது வயிறு உள்ள போகுது.
ஓகே சார்,
அப்ப அது கரெக்டான விஷயம்.
இது கரெக்டான சுவாசம்.
ஓகே,
இது வந்து கரெக்டான சுவாசம். இப்ப படுத்த மனுஷன் பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஆரம்பத்துல கொஞ்சம் கொஞ்சமா எல்லா மனுஷனுக்குமே நம்ம பார்த்தோம்ல ரெண்டு கேட்டகரி தான் இருப்பான் அந்த உலகத்துல. ஆனா அந்த ரெண்டு கேட்டகரியுமே எல்லா மனுஷனுமே படுத்த அடுத்த செகண்டே பிரீத்திங் சிஸ்டம் டோட்டலா வேற மாதிரி நடக்க ஆரம்பிச்சிடும். சோ அதனாலதான் நைட்டு ஃபுல்லா நம்ம
காலையில சாப்பிடலாம் கூட நான் நேற்று நைட்டு சாப்பிட்டு இவ்வளோ நேரம் ஆச்சுன்னு இந்த Energy எல்லாம் இங்க இருந்தா மூச்சுல இருந்து தான் வந்திருக்கு. இது ஆரம்பத்துல இந்த மாதிரி கொஞ்சமா நடத்து அடுத்து ஊர்துவ கதியா மேலே போக ஆரம்பிக்கும். அதனாலதான் கொரட்டுன்னு ஒரு விஷயம் நமக்கு கிரியேட்டா இங்க உள்ள லாக் ஆயிடுச்சுன்னா கொரட்டுன்னு ஒரு விஷயம் வர மாதிரியா மூச்சு ஊர்துவ கதியா போறக்காண்டி தான் சித்தர்கள் எல்லா கோயில்களையும் மலை மேல வச்சுக்கலாம், உன் எண்ணங்களும் உன் மூச்சும் மேல் நோக்கி போகிறதுக்காண்டி சொல்லி கொடுத்தாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த மூச்சுல தான் எல்லா ரகசியமே இருக்கு. இந்த உடம்பு பஞ்சபூதத்தால் ஆனது. மண்ணு, நீரு, நெருப்பு, காற்று, ஆகாசம். ஸோ இந்த 5 கலவை சேர்த்து தான் இந்த உடம்பு. ஸோ இந்த 5 கலவையில நம்ம art of living Sri Sri Ravishankarji அவங்க தான் போய் யோகா கிளாஸஸ் போய் படிக்கும் போது நல்லா கவனிச்சு பார்த்தா அவங்க சொன்ன மிகப்பெரிய விஷயமா இருந்துச்சு. என்ன சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா, ஒரு வெயிட் மிஷின் வச்சுக்கோ, சரியா? இந்த உடம்பு இந்த மண்ணால் தானே ஃபுல்லாமே, இது மேஜர் ஃபுல்லாக மண்ணு தானே. காலையில் சாப்பிட்ற சாப்பாடு, மதியம் சாப்பிட்றது, சாயந்தரம் சாப்பிட்றது, ஸ்நாக்ஸ் எல்லாம் போட்டால் எவ்வளோ வெயிட் வரும்பான்னு கேட்டாங்க. 1.5 கேஜிலேருந்து 2 கேஜி மட்டும்தான் வரும். சரி, ரெண்டாவது நீர் எடுத்துக்கோ, எவ்வளோ லிட்டர் குடிக்கிறோம்? 2லேருந்து 3 லிட்டர் தான் குடிக்கிறோம். நெருப்பு இங்கே தான் யோகங்கிற விஷயம் மிகப்பெரிய விஷயமா தேவைப்படுது. நமக்கு எப்படி நெருப்பை எடுத்துக்கணும்னு இன்னும் நமக்கு தெரியல, பார்க்கலாம். காற்று எவ்வளோ எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இன்னும் சொல்லப்போனால் 10,000 லிட்டர் நம்ம எடுக்கிறோமா, சரிங்களா? ஸோ என்ன ஆச்சரியமான விஷயம்னா, மண் இந்த உடம்புல நீங்கள் சாப்பாடு இல்லாமல் ஒரு மண்டலம் வரையும் உயிரோடு இருக்க முடியும். நீர் இல்லாமல் 1 வீக் தான் இருக்க முடியும். ஆனால் நெருப்பு காற்று இல்லாமல் உங்களால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. அதனால தான் சித்தர்கள் ஃபுல்லாமே பிராணாயாமம் பண்ணுங்க சொல்லி நிறையா சொல்லி கொடுத்தாங்க.
10,000 லிட்டர் அளவுக்கு காத்துங்களா?
ஆமாம் ஆமாம். அதே மாதிரி நம்ம லங் கெப்பாசிட்டி மொத்தம் 6 லிட்டர் இருக்குது.
ஓகே.
நம்ம யூஸ் பண்ணுற சராசரி எல்லாமே யூஸ் பண்ணுறது வெறும் 2.5 லிட்டர் தான். ஸோ நல்லா மூச்செழுத்து ப்ராக்டிஸ் பண்ணால் மிகப்பெரிய சீக்ரெட்டாக வர முடியும்னு சொல்லி பெரிய விஷயம். இன்னொன்று, என்னை வழிநடத்தி ரமண மகர்ஷி கொடுத்த பெரிய ஒரு அடி, ஒரு சிவனுக்கு கிடைச்ச ஒரு சின்ன காருண்யம் இல்லை, அவங்க போட்ட பிச்சை தான் என் குருட்ட நான் படித்த வித்தை முழுக்க முழுக்க சூட்சமமாக அடங்கியிருக்கு. ஏன் அப்படின்னா, கிளாஸ்க்கு வந்த எல்லாருமே எங்கே யோகா கிளாஸ் போயிட்டு வந்தாலும் இந்த இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது எப்படி சொல்லும் மொத்தம் எனக்கு தெரியல. அடுத்த பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி இறையருள் போட்ட பெரிய பிச்சை தான். எங்கள் இதில் ப்ராக்டிஸ் நம்ம இதில் எப்படி இருக்குன்னா, ஆசனாஸ் தான் வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ ஆசனாஸோட சேர்ந்து முழுக்க முழுக்க பிரணாயாமங்கிற விஷயம் சேர்ந்து நடக்க ஆரம்பிக்கும். இது வினி யோகா இல்லை விஞ்ச யோகா இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி குருமார்கள் நிறையா கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ நீ ஒவ்வொரு ஆசனாஸ் பண்ணும் போது அதோட மூச்சோட சேர்த்து பண்ணும் போது ஆட்டோமேட்டிக்காக பிராணாயாமம் வந்துடும். இதில் தாண்டி ரமணன் போட்ட மிகப்பெரிய பிச்சம் ஒவ்வொரு ஆசனாஸ் நடுவுலையும் புத்தா ஞானம் அடைஞ்ச ஆனாபானா சதி தியானம் இதில் ஒளிஞ்சிருக்குன்னு குருமார்கள் போட்ட பிச்சை தான் இந்த விஷயம். ஸோ நம்ம கிளாஸஸில் ஆசனாஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, போஸ்டர் வந்துடும், பிராணாயாமம் வந்துடும், தியானமும் வந்துடும். ஸோ இது மாதிரி பண்ணனால 1 hour class முடிச்சா வந்தோம் மனிதனும் தெய்வமாகலாம். அந்த விஷயத்த கண்டிப்பாக உணர முடியும். கிளாஸ்க்கு வந்த காமன் ஃபீட்பேக், பீரியட்ஸில் ஒரு பாயிண்ட் கூட இல்லை. கிளாஸ் ஆரம்பித்த 10 டேஸில் ரொம்ப பெயின் எல்லாம் டோட்டலாக கம்மியாயிடுது. இந்த மாதிரி நிறையா விஷயமே இதில் கிடைச்ச ஆரம்பிச்சிருக்கு. இன்னொன்று ஆச்சரியமான விஷயம், இங்கே குருமார்களோட வைப்ரேஷனால என்னன்னு தெரியல, இன்னொரு குருட்ட போய் படிக்கும் போது அவர் எனக்கு சொல்லி கொடுத்தாரு, டேய் இந்த மொத்தம் நம்ம இதில் 3 வாய் இருக்குடா, நம்ம மேஜராக யூஸ் பண்ணுறது ஒரு வாய் தான்டா யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாரு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச வாய், நம்ம சாப்பிட்றது எல்லாமே இதுதான் சொல்லியிருக்காங்க. குரு சொல்லுவார் அடிக்கடி, வாயை மூடு வாழ்வு புரியும் சொல்லி கொடுத்தாங்க. மௌனம் பழகு வார்த்தை மந்திரமாகும் சொல்லி கொடுத்தாங்க. இந்த வாயை மூடுனா இதுக்கு மௌனம் பேரு, உள்ள உள்ள ஒரு வாய் பேசிட்டு இருக்கல இதை மூடுனா இதுக்கு மோனம்னு பேரு. ஸோ இந்த வாயை வச்சு சாப்பிட்றோம், இதுக்கு மேலே இறை படைச்சிருக்கு மூக்கு. ஸோ இந்த காற்றை நிறைய நீ சாப்பிடு, உணவை குறைத்து சுவாசத்தை நிறைய சொல்லி கொடுத்தாங்க. அதனாலதான் இந்த வாயோட இது எப்பவுமே மேலே இருக்கு. அப்ப காத்து மட்டுமா போதுமா கேட்டா இல்ல, இதுக்கு மேல உச்சிக்குழி ஆகாசம்னு ஒரு சாப்பாடு இருக்கு, நீ அதை சாப்பிடுன்னு சொல்லி கொடுத்தாங்க. சரி பார்க்கலாம், இறை அருள் அடுத்தடுத்து ஏதாச்சும் வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா இதை இறை அருளை தானாக நடத்தி கொண்டு போக ஆரம்பிக்கும்னு சொல்லி என்னோட உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.